Manipur கலவரம், அங்க நடந்த வன்முறை, அங்க நிகழ்ந்த அந்த கொடூர நிகழ்வு, அதை பார்த்து கேட்டு படிச்சு ஒட்டுமொத்த தேசமே ஒரு சோகமயமா தான் இருக்கு. உலக அரங்கெல்லாமே அதை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா யார் பேசணுமோ அவர் இது வரைக்கும் பேசாம மௌனமா தான் காத்துக்கிட்டு இருக்காரு. 38 நொடிகளை தாண்டி இது வரைக்கும் பிரதமர் மோடி வாய் திறக்கவே இல்லை. ஆனா அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய அம்மா, 3 பெண்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்றாங்க. அதுல ஒரு பெண்ணுடைய அம்மா வந்து இப்ப பேட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய கணவரை அந்த கும்பல் கொலை செஞ்சிருக்கு, என்னோட இளைய மகன், நான் ரொம்ப நேசிச்ச இளைய மகனையும் கொலை செஞ்சிருக்கு, அவனை வந்து +2 படிச்சு முடிச்சுட்டு காலேஜ் அனுப்பலாம், அதுக்காக நாங்க குருவி சேர்க்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்துக்கிட்டு இருந்தோம், இப்ப அவனும் இல்லாமல் போயிட்டாங்க கிட்ட இருந்து, பெரிய மகனும் பித்து பிடிச்ச மாதிரி இருக்கான், ஒரே ஒரு மகள், அந்த மகளையும் சீரழிச்சிருக்காங்க, இந்த அரசாங்கம் எங்களை கைவிட்டுருச்சு, திருப்பி அந்த கிராமத்துக்கே நாங்க போக மாட்டோம். இதெல்லாம் வந்து படிக்கிறப்ப எப்படி இருக்கும்?
கண்டிப்பா. அதாவது
மனசாட்சி உள்ள எல்லாரையும் உறுத்தும். பட் மேல இருக்கவங்களை உறுத்துதா?
ஏன்னா அவங்க பேசுறத கேட்கும்போது நமக்கு அவ்வளவு ரணம் அதுல தெரியுது. அந்த குடும்பங்கள்லாம் திரும்ப மீண்டு வர முடியுமாங்கிற கேள்வியே இருக்கு அவங்க பேசுறத பார்க்கும்போது. அங்க அந்த ஒரு குடும்பம் மட்டும் இல்ல, பல நூறு குடும்பங்கள் வந்து இது மாதிரி சிதஞ்சு போயிருக்கு இந்த வன்முறையால. இன்னொரு சம்பவம் அதே மே 4ஆம் தேதி வந்து நடந்திருக்குது. இம்பால்ல, அதுவும் தலைநகர் இம்பால்ல வந்து நடந்திருக்கு. 2 பேர் வந்து 2 இளம் பழங்குடி பெண்கள் வந்து கார் வாஷ் பண்ற ஒரு கம்பெனில அங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க கேர் டேக்கர்ஸா. அவங்கள வந்து அந்த மெய்த்தி இன கும்பல் வந்து ஒண்ணு அந்த கார் வாஷ் நிறுவனத்துக்கு வராங்க. உள்ள வந்து அவங்கள இழுத்து போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. எல்லாம் நடந்திருக்கு. இதுக்கப்புறம் ஒரு தனியா ஒரு ரூம்குள்ள கூட்டிட்டு போய் அங்க அவங்கள கேங் ரேப் பண்ணியிருக்காங்க. கூட்டு பாலியல் வன்கொடுமை அங்கேயும் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த 2 பேருமே வந்து சர்வைவே பண்ண முடியல. அவங்கள ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்க. அந்த காயங்கள், கொடூரமான காயங்கள்னால அவங்க அடுத்த நாளே வந்து உயிரிழந்து போயிடுறாங்க. இதுவும் மே 4ஆம் தேதி தலைநகர இம்பால்ல நடந்திருக்கு. அவங்களுமே அந்த 2 பெண்களுமே ஏற்கனவே நம்ம வீடியோல பார்த்த அந்த 2 பெண்களோட மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான். அந்த கங்போப்பி அப்படிங்கிற மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான். இந்த கொடூரம்லாம் வந்து அங்க நடந்திருக்கு. இது மாதிரி கிட்டத்தட்ட 100 சம்பவங்கள் நடந்திருக்குன்னு அந்த Manipur மாநிலத்தோட முதல்வரே சொல்றாரு. இப்போ ஒவ்வொன்னா வெளியே வந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த சம்பவம் வந்திருக்கு. இதுல இன்னொரு அதிர்ச்சி தர விஷயம் என்னன்னா, அந்த கார் வாஷ் பண்ற அந்த இடத்துல வந்து அவங்க கூட அந்த 2 பெண்கள் கூட வேலை பார்த்த ஒரு நபர் என்ன சொல்றாருன்னா, அந்த மெய்த்தி கும்பல்ல இருந்த ஒரு பெண் வந்து சொல்றாங்க, நீங்க அவங்கள இழுத்துட்டு போய் கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணுங்கிறது அங்க இருந்த பெண்களே சொல்றாங்க, மெய்த்தி இன பெண்களேங்கிற மாதிரி ஒரு தகவலையும் அவர் சொல்லியிருக்காரு. அப்ப எந்த அளவுக்கு இந்த வன்முறை வந்து ரொம்ப டெப்தா போயிட்டு இருக்குங்கிறத இவங்க புரிஞ்சுக்கணும். இப்பயுமே புரிஞ்சுக்கலன்னா ஒன்னும் பண்ண
ஆமா, அதே மாதிரி இந்த 3 பாதிக்கப்பட்ட பெண்கள் இன்னொரு பெண் வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, எங்களை அந்த கும்பல் இழுத்துட்டு போறப்ப அங்க ஒரு POLICE வாகனம் நின்றுட்டு தான் இருந்துச்சு, அங்க 4 போலீஸ்காரங்க நின்றுட்டு தான் இருந்தாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தாங்க, நாங்க நிர்வாணமா இழுத்துட்டு போறத அதை பார்த்துட்டு அந்த போலீஸ்காரங்க எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் வந்து பிஜேபியோட மாடலா?
அப்ப பிஜேபி அரசாங்கமே வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்குங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது.
ஆமா, அங்க இருந்த காவல்துறையிலிருந்து மேல வரைக்கும் ஒரே மாதிரி செயல் தான் நிகழ்த்திட்டு இருக்காங்க. என்னன்னா வேடிக்கை பாக்குறது.
ம்.
இப்ப எதுக்காக அந்த மக்கள் வாக்களிச்சு உங்களை உட்கார வச்சிருக்காங்க? இதுல பிரதமர் மோடி 3ஆம் தேதி 4ஆம் தேதி பெங்களூர்ல தான் இருந்தாரு. ரோட் ஷோ வந்து போயிட்டு இருந்தாரு. சரி ஓகே, அப்ப தெரியலன்னு கூட வச்சுக்கலாம். அதற்கு பிறகு 80 நாட்கள் 79 நாட்கள் கழிச்சுதான் அவர் வந்து பேசுறாரு. அதுக்குள்ள 6 நாடுகள் போயிட்டு வந்திருக்காரு. இப்ப நம்ம குடும்பத்திலேயே ஏதோ ஒரு சிக்கல் இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? பதறி துடிச்சிட்டு வெளிநாடுகள்ல இருந்து வீட்டுக்கு வந்து நிலைமையை சரி செய்ய முயற்சி செய்வோம். ஆனா இவர் என்ன பண்றாரு? விருதுகள் வாங்குறாரு, டின்னர் போய் டின்னர் பார்ட்டியில வந்து கலந்துக்கிறாரு. ஏன் நீங்க வந்து ஆஸ்திரேலியா போனப்போ ஆஸ்திரேலியா வாழ் இந்தியர்கள் சந்திச்சீங்க, அமெரிக்கா போனப்போ அமெரிக்கா வாழ் இந்தியர்கள் சந்திச்சீங்க. ஏன் உங்களுக்கு வாக்களிச்ச நீங்க தானே ஆட்சியில் இருக்கீங்க Manipur ல, அங்க இருக்கிற மக்களை போய் சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன கஷ்டமா இருக்கு? அவங்கள கூப்பிட்டு சரி நீங்க தான் அந்த இடத்துக்கு போக முடியல, நீங்க கட்டி வச்சிருக்கீங்களே பிரம்மாண்டமாக ஒரு வீடு நாடாளுமன்றம்லாம், அங்க கூப்பிட்டு வச்சு பேசியிருக்கலாம்ல, அதையுமே வந்து பண்ணல. சரி ஒரு மத்திய குழுவாவது நீங்க அனுப்பிச்சு விட்டீங்களாங்க, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன நடக்குது நாங்க ஆய்வு செய்யறோம்னு அனுப்பிவிட்டீங்களா? அதுவும் கிடையாது. அமித்ஷா போய் ஒரு 4 நாள் இருந்துட்டு வந்துட்டாரு.
ம்.
நீங்க எதிர்கட்சிகள்லாம் கூட்டினாங்க, அதுவுமே ஒரு 30 நாட்கள் கடந்து எதிர்கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்ததுனால அனைத்து கட்சி கூட்டம் போடுறோம், Manipur விஷயமா பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. அதுலயும் பிரதமர் இருந்தாரா?
ம்.
இல்ல. ஏன்னா நாட்டிலே இல்ல அந்த சமயத்துல. அப்ப வெளிநாடுகள்ல சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருந்தாரு.
ம்.
அதற்கு பிறகும் வரல. அந்த வீடியோ வெளியானதுக்கு பிறகு நாடாளுமன்றம் கூடுறதுனால அந்த பிரஸ் மீட் கொடுப்பாப்புல, பிரஸ் வந்து அப்படி தூரத்துல ஒரு 20 அடி தள்ளி வச்சுக்கிட்டு சில விஷயங்கள் அவரே பேசுவாரு.
20 அடி தள்ளி வச்சுட்டு.
அப்படி பேசுறப்ப 31 நொடிகள் மட்டும்தான் பிரதமர் பேசியிருக்காரு. ஏன் நீங்க நாடாளுமன்றத்துல போய் எதிர்கட்சிகள் கேட்கிற கேள்விக்கு நேருக்கு நேரா கண்ணை பார்த்து பேசுறதுல உங்களுக்கு என்ன தயக்கம், என்ன ஒரு கூச்சம்? பதில் இல்லைங்கிறதானே தெரியுது.
கண்டிப்பா அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. ஏன்னா நேரடியா Manipur க்கும் போல, Manipur ஐ பத்தி எதிர்கட்சிகள் பேசும்போது அது எதிரில் நின்று பதில் சொல்லவும் அவர் தயாராகல. Manipur ங்கிற வார்த்தையே இனிமேயும் அவர் வாயிலிருந்து வராது அப்படிங்கறதான் தெரியுது. இதெல்லாம் பார்க்கும்போது அன்னைக்கு ஒரு நாள் அந்த சம்பவத்தை பத்தி மட்டும் பேசிட்டு அப்படியே கடந்து போயிட்டாரு. இது மாதிரி பல நூறு சம்பவங்கள் இருக்குதுங்கிறது ஒன்னொன்னா வந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 6000 எஃப்ஐஆர்கள் இந்த வன்முறைக்கு அப்புறம் பதியப்பட்டிருக்கு. பதியப்பட்டது மட்டுமே, பதியப்படாம எவ்வளவு விஷயம் இருக்கு. இந்த 6000 எஃப்ஐஆர்ல பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் இருக்கு, தீ வைப்பு சம்பவங்கள் இருக்கு, தேவாலயங்கள் எரிக்கப்பட்ட சம்பவங்கள் இருக்கு, கொலை சம்பவங்கள் இருக்கு. எல்லாமே கலந்து 6000 எஃப்ஐஆர்கள் வந்து அங்க பதியப்பட்டிருக்கு.
இதே பிஜேபி ஆளாத மாநிலம்னா இதே உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பிரதமர் மோடி என்னென்ன பேசியிருப்பாங்க.
ஒரே ஒரு எஃப்ஐஆர் இருந்தாலே போதும், ஆட்சியை கலைச்சிருப்பாங்க. இப்ப இவ்வளவு நடந்தும்
6000 எஃப்ஐஆர்கள் விழுந்திருக்கு. இதெல்லாம் தாண்டி அங்க வந்து துணை ராணுவம், உலகத்தே 5வது மிகப்பெரிய ராணுவம் எங்க ராணுவம் தான் மார்த்தட்டிக்கிட்டு இருக்காங்களே, அந்த ராணுவத்தின் முன்னிலையிலும் அங்க இருக்கிற காவல்துறை முன்னிலையிலும் தான் இவ்வளவு அக்கிரமம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் நின்னுச்சா? 80 நாட்களுக்கு மேல இது வரைக்கும் நின்று இருக்காங்க. பிரச்சனை ஒண்ணும் முடியல. இல்ல
முடியல. அதுவும் அவங்க இந்த அந்த டேமேஜ் எல்லாம் பார்க்கும்போது அவங்க மீண்டு வரவே பல வருஷங்கள் ஆகும்னு தான் தெரியுது. அங்க உள்ள குழந்தைகளோட எதிர்காலம், அந்த படிப்பெல்லாம் என்ன ஆக போகுதுன்னே தெரியல. இவங்க இன்னமும் அசால்ட்டா இருக்காங்கங்கிறத நம்மளால ஏத்துக்கவே முடியாது. ஏன் இவ்வளவு இந்த சம்பவம், இப்ப ரெண்டாவது சம்பவமே நம்ம சொல்லிட்டோம், இனிமே பல சம்பவங்கள் வரப்போகுது. இதுக்கப்புறமும் அமைதியா தான் இருப்பாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னே தெரியல.
இது ஒவ்வொரு சம்பவம் படிக்க படிக்க ஈரக்குலையே நமக்கு நடுங்குது.
ம்.
அப்ப உங்களுக்கு முன்னாடியே வந்திருக்கும்ல அந்த சம்பவங்கள்லாம் வந்துகிட்டே தானே இருக்கும் உங்களுக்கு.
கண்டிப்பா.
ஏன் நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க?
அந்த குக்கி இன மக்கள் மட்டுமே 114 பேர் வந்து இதுவரையும் உயிரிழந்திருக்காங்க ரெக்கார்ட்ல இருக்கதே. கடந்த 20ஆம் தேதி வரையும் எடுத்துக்கிட்டோம்னா 114 குக்கி பழங்குடியின மக்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. மெய்ட்டி வந்து அவங்க கட்டுக்கடங்காம பல விஷயங்கள் பண்றதாவும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க மெய்ட்டி அமைப்புகள். ஆனா இந்த மெய்ட்டி கம்யூனிட்டியை சேர்ந்த சில பெண்கள் வந்து ரொம்ப ஆதரவா இருக்காங்க இப்ப குக்கி மக்களுக்கு இந்த சம்பவங்கள்லாம் வெளியே வந்ததுக்கு அப்புறம். ஏன்னா அன்னைக்கு அந்த அக்யூஸ்டோட வீடுகளை அடிச்சு நொறுக்குனது எல்லாமே மெய்ட்டி கம்யூனிட்டியை சேர்ந்த பெண்கள் தான். ஸோ ரெண்டு கம்யூனிட்டிலுமே சரி அமைதியான வாழ்க்கை வேணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் இந்த அரசியல் தூண்டுதலால சில அமைப்புகள் வந்து பண்ற கலவரம் தான் இன்னைக்கு மணிப்பூரோட இந்த நிலைமைக்கு காரணம்.
இந்த மனிதாபிமானம் இருக்கவங்க எல்லா இடங்கள்லயுமே வந்து இருப்பாங்க.
அங்கேயும்
இந்த அரசியல் லாபத்துக்காக பதவி நோக்கத்துக்காக இருக்கவங்க மட்டும்தான் அப்படியே கொளுத்தி போட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
அதான் இப்ப இருக்கிற ஆட்சியாளர்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மம்தா வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க, நீங்க ஏன் மத்திய குழுவை அனுப்பவே கிடையாது, இது வரைக்கும் நீ அனுப்பவே கிடையாது, வேற ஒரு மாநிலத்துல நடந்தா டக்குன்னு அனுப்பியிருப்பீங்கல்ல, இவ்வளவு நடந்த பிறகும் ஏன் இது வரைக்கும் மத்திய குழு அனுப்பவே கிடையாது?
ம். கண்டிப்பா அனுப்பியிருக்கணும். என்னைய கேட்டேன்னா நேரடியா மோடியை போய் அங்க சந்திச்சிருக்கணும் மக்களை. கேட்டா பாதுகாப்பு காரணங்களால அவர் போலன்ட்டு ஒரு பதில சொல்றாங்க.
ஏன்னா பக்கத்துல சீனா இருக்கான், சரியா? பிஜேபி காரன் கேட்டாங்க அதெல்லாம் டக்குன்னு நம்ம போயிட முடியாது, மத்த மாநிலம் மாதிரி கிடையாது பாஜக, ஏன் எலெக்ஷன் அப்ப நீங்க போறீங்க?
இல்ல போனாரு. இல்ல இப்ப வன்முறை எப்ப போனா பாதுகாப்பு இல்லைன்னா அங்க போய் அமித்ஷா இருக்காரு 4 நாள், அங்க மக்கள்லாம் இருக்காங்க. அப்ப என்ன?
அதான் பிரதமர் மோடிக்கே பாதுகாப்பு இல்லைன்னா அப்ப எங்க பாமர மக்களுக்கு பழங்குடி மக்களுக்கு எப்படி இருக்கும் பாதுகாப்பு?
ம். ம். ஆமா, கண்டிப்பா அந்த கேள்வி எல்லாம் வருது.
இப்ப என்னன்னா தமிழ்நாடு அரசு வந்து அங்க இருக்கிற தமிழர்களை பாதுகாக்கிறதுக்கு, அவங்க இருக்கிற நிலைமையை வந்து சரி செய்யறதுக்கு, நிலைமை என்னங்க கண்டுபிடிக்கிறதுக்கு தமிழ்நாட்டுல இருந்து ஒரு குழு அனுப்ப போறதா ஒரு தகவல் வந்திருக்கு.
ஆமா, அந்த தகவலும் வந்திருக்கு. இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்களும் வந்து அங்க போக போறாங்க.
அதாவது தமிழ்நாட்டிலேயே பல இடங்கள்ல இந்த Manipur அந்த கொடூரத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
ம். ம்.
இந்த ஆனைமலையில நேத்து அந்த மலை மேல ஏறியே மக்கள் எல்லாரும் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க.
ஆமா, ஒத்த கடையில. ம்.
அதே மாதிரி வந்து தங்கச்சி மடம் பாருங்க, இந்தியாவுடைய கடை கோடியில இருக்க மக்களுக்கு கூட ஒரு இந்த சரி செய்யணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கு, பட் ஆட்சியாளர்கள் இல்லையே.
ம். ம். இல்ல. ஆமா, அதே மாதிரி நேத்து சென்னையில வந்து மாணவர்கள் ரயில் மறியல் போராட்டம் கூட பண்ணாங்க. இதை தாண்டி குவைத்துல வந்து போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அங்க இருக்க இந்தியர்கள் வந்து இதை பார்க்கும்போதே எங்க மனசு வந்து கேட்கல, அதனால நாங்க போராடியே ஆவோம். ஏன்னா வந்து நீதி வந்து மறைஞ்சு போயிருச்சு, நீதியை நிர்வாணமாக்கி நிக்க வச்சிருக்காங்கிற மாதிரி கடுமையான வார்த்தைகளோட பதாகைகளோட அங்க போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
ஆமா,
ஆனா எந்த வித உணர்ச்சியுமே காட்டாம இருக்கு இந்த அரசு.
அதே மாதிரி நாளைக்கு வந்து திமுக மகளிர் அணி சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த போறாங்க வள்ளுவர் கோட்டத்துல கனிமொழி தலைமையில.
ம்.
அதே மாதிரி திமுக சார்பாக திங்கட்கிழமை காலையில அனைத்து மாவட்ட தலைநகர்லயும் வந்து நடத்த போறாங்கன்னா ஒரு ஆர்ப்பாட்டம்.
ஓகே. அதே
எல்லா இடங்களையும் நம்ம தமிழ்நாடு இங்க சொல்றோம்ல, இங்க கன்னியாகுமரியில ஆரம்பிச்சு ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் Manipur கலவரத்தை பத்தி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க.
ம்.
நடவடிக்கை எடுக்கணும், அந்த பெண்களுக்கு இணைக்கப்பட்ட அநீதியை வந்து நிச்சயம் அந்த கொடூரர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் இவங்க என்ன பண்றாங்க, நாடாளுமன்றத்துல கேள்வி கேட்டா கூட முடக்கப்படுது நாடாளுமன்றம்.
ம். ஆமா. அப்பப்ப அந்த டிவியில தோன்றிலாம் பேசுவார் ஏதாவது ஒரு விஷயம்னா. அது மாதிரி இதுல Manipur விஷயத்துல ஏன் பேச மாட்டேங்கிறாங்கிற கேள்வியும் இருக்கு. இன்னொரு பக்கம் இங்கே அமைச்சர் கீதா ஜீவன் இருக்காங்கல்ல.
கும்பகர்ணம் மாதிரி தூங்கிட்டு இருந்தா கேட்காதுப்பா.
அமைச்சர் கீதா ஜீவன் இருக்காங்கல்ல இங்க, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேசிய மகளிர் ஆணையத்தோட உறுப்பினர்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, எல்லா பெண்கள் பாதுகாப்பு விஷயத்துலையும் கிளிசரின் கண்ணீர் வடிப்பாங்க, அவங்க என்ன எங்க போனாங்க அப்படின்னு அவங்களையும் வந்து குஷ்புவையும் கேட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் தேசிய மகளிர் அணி தலைவர், பாஜகவோட மகளிர் அணி தலைவர் வானதியையும் இப்ப ஆளை காணோங்கிற மாதிரி அவங்களும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இவங்க எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிதான் ஆகணும் இந்த பிஜேபி அரசாங்கம்.
பாஜகவுடைய திருப்பத்தூர் இளைஞரணி அமைப்பாளர் வினோத்குமார், இவர் வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அடாவடி பண்றது, ரவுடித்தனம் பண்றதெல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இவர் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனி, அப்புறம் அரிசி மண்டியெல்லாம் வச்சு நடத்திட்டு இருந்திருக்காரு.
ம்.
இது வந்து கோர்ட்ல வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. SI Jeganathan ஒருத்தர் வந்து இந்த திருப்பத்தூர் மாவட்டத்துல ஆமாங்க இவர் தாங்க பண்ணான்னு சாட்சி சொல்ல வந்திருக்காரு.
ம்.
உடனே நீதிமன்ற வளாகத்துக்குள்ள வச்சு இந்த பிஜேபிக்காரர் சாட்சி சொல்லிருவியா நீ உயிரோடு இருக்க மாட்டே பாத்துக்கோன்னு மிரட்டியிருக்காரு. உடனே இந்த SI வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கப்ப அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டிருக்காங்க. இந்த தைரியம் எல்லாம் எப்படி வருதுங்கிறது புரியல.
ம். ம். ஆமா. ஆனா பிஜேபியில இருக்க நிறைய பேர் மேல கிரிமினல் வழக்குகள் இருக்கு தமிழ்நாட்டுலங்கிறத நம்மளே பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
ஓகே. இன்னொரு பக்கம் வந்து இன்னொரு வழக்கும் நடந்திருக்கு இன்னைக்கு. என்னன்னா, நெல்லையில வந்து அந்த கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு எதிரான போராட்டங்கள்லாம் நடந்தது இல்ல.
ம்.
அந்த போராட்ட சம்பவத்தை ஒட்டி 2 மீனவர்கள் வந்து நாங்க கலந்துக்க முடியாது அப்படின்னு சொன்னவங்களை வந்து தாக்குனதா ஒரு வழக்கும் இருக்கு. இது வள்ளியூர் நீதிமன்றத்துல நடந்துகிட்டு இருந்தது.
ம்.
அதுல தீர்ப்பு வந்திருக்கு. அதுல அந்த போராட்ட குழுவோட தலைவர் உதயகுமாரன் மேலேயே அந்த வழக்கு பதியப்பட்டிருந்தது. அவர் உட்பட 3 பேர் மட்டுமே ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. மீதி 18 பேருக்கும் வந்து 7 ஆண்டுகள் வந்து சிறை தண்டனை வழங்கியிருக்கு வள்ளியூர் சார்பு நீதிமன்றம்.
ம்.
ஸோ இந்த வழக்கு அடுத்து அவங்க மேல்முறையீடு பண்றாங்களா என்னங்கிறதையும் நம்ம பார்க்கணும்.
ஆமா.
அதே மாதிரி இங்கே தமிழ்நாடு அமைச்சரவை வந்து இன்னைக்கு கூடியிருக்கு.
ம்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் பத்தி விரிவா பேசியிருக்காரு. இது நம்ம முக்கியமான திட்டம், ஒரு பெண் கூட நீங்க விட்டுறக்கூடாது, அதாவது யார் யாருக்கு கிடைக்கணுமோ அதுல ஒரு ஆள் கூட மிஸ் பண்ணிடக்கூடாது, அதனால அமைச்சர்களே நேரடியா போய் எல்லா முகாம்கள்லையும் ஆய்வு செய்யுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காராம்.
ம். ம்.
அதை தாண்டி வந்து அந்த அடுத்த ஆண்டு தொழிலாளர் மாநாடு வந்து நடக்க போகுது இங்கே இந்தியா தமிழ்நாட்டில். ஸோ அதுக்கான வேலைகளையும் பண்ணுங்கன்னு வந்து உத்தரவிட்டிருக்காரு.
ஆமா. ம். ம்.
இதை தாண்டி முதியோர் உதவித்தொகை 1000 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதை 1200 ரூபாயா ஒதுக்குறதுக்கு அமைச்சரவை வந்து ஒப்புதல் கொடுத்துருக்கதா ஒரு தகவல்.
ம்.
ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் இந்த அமைச்சரவை கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து எல்லா அமைச்சர்களும் வெளியே வந்துட்டாங்க. ஆனால் வந்து முதலமைச்சரும் அமைச்சர்கள் பொன்முடி, KN Nehru இவங்க 3 பேர் மட்டும் தாமதமா வெளியே வந்திருக்காங்க. ஸோ அந்த அமலாக்கத்துறை ரெய்டு பத்தி தனியா முதல்வரோட பேசியிருக்கலாம் அப்படிங்கிற தகவலும் இப்ப சொல்றாங்க.
ஏன் கே நேரு கூட இருக்காரு, அடுத்து நம்ம வீட்டுக்கு தான் வருவாங்க, அலாட் ஆகிக்கலான்னு இருக்காரா?
அடுத்து என்னன்னு கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லா அந்த தொகுதி மக்களுக்கும் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, எல்லா எம்எல்ஏக்கள் தமிழ்நாட்டுல 234 எம்எல்ஏக்கள் இருக்காங்கன்னா அவங்களுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியாக 3 கோடி ரூபா, 3 கோடி ரூபா கொடுப்பாங்க.
ம். ம்.
இதுல பாதி நிதியை வந்து எல்லாரும் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
நேற்று தான் வந்து அரசாணை வெளியாக இருக்கு, எல்லாருக்கும் இன்னைக்கு காலையில அக்கௌண்ட் வந்து விழுந்திருக்கும் 1.5 கோடி ரூபா.
ம். ஓகே.
அதனால உங்க தொகுதிக்கு என்னென்ன தேவையோ இப்பதான் வந்து எம்எல்ஏட்ட காசு இருக்கும், போய் கேட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா மற்ற சமயத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, எங்க தொகுதி மேம்பாட்டு நிதியே வரலைங்க, வந்தா தானேங்க செய்ய முடியும் தொகுதிக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
வந்திருக்கு, அக்கௌண்ட்ல செக் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் இருக்கும்.
வந்திருக்கு. தயவு செஞ்சு அதை தொகுதி மேம்பாட்டுக்கு பயன்படுத்துங்க.
உங்களுக்காக பயன்படுத்திக்காதீங்க.
ம்.
ஏன்னா பக்கத்துல ஸ்ட்ரீட்டுன்னு நினைக்கிறேன் ஒருத்தர், ஆமா நான் வீடு கட்டிக்கிட்டேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாருல்ல.
அவர் எம்பி. ஆமா, தெலுங்கானா பிஜேபி எம்பி.
ஆமா, அந்த மாதிரி வேணுங்கிறத கேட்டுக்கோங்க.
ஓகே. ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, மானியமா பயங்கர அப்செட்ல இருக்காங்களாம்.
ம்.
என்ன காரணம்னா, கூப்பிடல பெங்களூர் கூட்டத்துக்கு கமல்ஹாசனை, அதனால வந்து அப்செட்ல இருக்காங்களாம்.
ஓ!
என்ன பண்றது அடுத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனையில ஈடுபட்டுட்டு இருக்காரு. இந்த சைடு தேமுதிகவையும் கழட்டி விட்டாங்க என்டிஏ கூட்டணி, அதனால அவங்களும் பயங்கர அப்செட்ல இருக்காங்களாம்.
ஓகே. ம். 2 பேரும் வந்து இந்த தேர்தல் வந்தாதான் கட்சி பக்கமே வராங்க. அப்புறம் எப்படி கூப்பிடுவாங்க?
ஆமா, அதான் அதே சமயத்து மானியமாவது இனிமேல் என்ன பண்ண போறாங்கன்னு பாக்கணும். பட் தேமுதிக இருக்கிற அட் அ டைமிங்ல அண்ணியும் தம்பியும் வேற வேற கட்சியில அது
2 கட்சியோட கூட்டணி பேசிட்டு இருந்தாங்க.
கூட்டணி பேசினா மக்கள் பார்த்து என்ன சிரிக்க தானே செய்வாங்க. அப்ப என்ன பேரம் பேசுறீங்களா நீங்க? ஒண்ணு கொள்கை அடிப்படையில வந்து கூட்டணி நடக்கணும்.
ம். கொள்கை இல்ல. சரி, எது நியாயமோ மக்களுக்கு சேரணுமோ அந்த கூட்டணியில போய் சேரணும். 2 பக்கமும் எங்க அதிகமா வருதுன்னு பார்த்துட்டு கூட்டணி சேர்ந்தா மக்கள் வந்து இனிமே அங்க எதுவும் கவனிக்க மாட்டாங்க அந்த கட்சியையே. ஓகே.
அதே சமயத்துல இவர் EVK Elangovan இருக்காருல்ல, ஃபன் பண்ணிருக்காரு அவரு.
ம். ம்.
உண்மையாலுமே ஜி கே வாசனுக்கு மனசாட்சி இருந்ததுன்னா அவருக்கு அவரே வாக்களிச்சிருக்க மாட்டாருங்கிறத சொல்லியிருக்காரு.
அவர் வீட்லயே யாரும் அவருக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அவரே அவருக்கு போட மாட்டாருலாம் சொல்லிட்டு இருந்தாரு.
ஆனா மோடியுடைய செல்ல பிள்ளை ஜி கே வாசன்.
ஓகே. ம்.
ஆமா.
ஆமா. சரி, இன்னொரு பக்கம் அமெரிக்கால வந்து இந்த நம்ம நிறைய வீடியோக்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அரிசி வாங்குறதுக்கு மக்கள் கியூல நிக்கிற காட்சிகள். ஏன்னா வந்து இந்தியால இருந்து இந்த பாஸ்மதி அரிசியை தவிர வெள்ளை அரிசிகளை ஏற்றுமதி பண்றதுக்கு தடை போட்டிருக்காங்க.
டெம்பரவரியா தடை போட்டிருக்காங்க.
டெம்பரரியா தடை போட்டிருக்காங்க. ஏன்னா இந்தியா தான் உலகத்திலே அதிகமா ஏற்றுமதி பண்ணுது. உலகளவுல உள்ள 100% 40% இந்தியால இருந்து தான் அரிசி வந்து ஏற்றுமதி ஆகிட்டு இருக்கு. இப்போ உற்பத்தியில கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறதுனால தற்காலிக தடை, ஒரு டெம்பரரி தடை இருக்கு. ஸோ அதனால அமெரிக்காவுக்கு வராதுங்கிறதுனால மக்கள் நிறைய கியூல நின்னு வாங்கிட்டு இருக்காங்களாம். நம்ம நேயர்கள் கூட சில பேர் வந்து மெசேஜ்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க. ஏன்னா $22க்கு வித்துக்கிட்டு இருந்த 20 பவுண்ட் அரிசி வந்து இன்னைக்கு வந்து $40, $46க்கு வித்துக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் கூட்டம் கூட்டமா சூப்பர் மார்க்கெட் வாசல்ல நிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அமெரிக்கால இருக்க நேயர்கள் இன்னும் கொஞ்சம் தகவல்கள் வந்து கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அதை பத்தி இன்னும் டீட்டெயிலா
ஆமா, கமெண்ட்லயும் சொல்லலாம், இல்ல சமூக வலைதளத்துல எங்களை தொடர்பு கொண்டும் வந்து சொல்லலாம்.
ம்.
நிச்சயம் அந்த ஷோல அப்டேட் பண்ண தயாராக இருக்கிறோம். முடிஞ்சா யாராவது வீடியோ எடுத்து கூட நீங்க இப்போ ஃப்ரெஷ்ஷாக விட com கூட அனுப்பிச்சு விடலாம்.
அனுப்பிச்சு விடுங்க.
நிலைமை என்னங்கிறத நம்ம நேயர்களுக்கும் எல்லாருக்கும் தெரியும்ல.
நான் தற்போது வரை பாஜக கூட்டணியில் தான் இருக்கின்றேன். ஓ பன்னீர்செல்வம்.
இது எங்கள் சொத்து.
புழலில் முதல் வகுப்பு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார் அமைச்சர் செந்தில் பாலாஜி.
அவருக்கு வந்து என்னென்ன சிறப்புலாம் இருக்குன்னு சொல்றாங்க.
சலுகைகள் இருக்குன்ட்டு
சலுகைகள் இருக்குன்ட்டு கோழிக்கறி குடிக்கிறாங்களாம், மெத்தை கொசுவலையெல்லாம் கொடுக்குறாங்களாம். அதுக்கு தான் வார வாரம் ஷாப்பிங் மால் சினிமாவும் போகாது அனுமதிச்சிடலாமே.
அது பெங்களூர்ல தான் பண்ண முடியும். அதிமுகவின் கொள்கையிலிருந்து பிறழ மாட்டேன் எடப்பாடி பழனிசாமி.
ஆமா, தவழ்ந்து தான் போவாரு.
இன்னைக்கு வேற பேசியிருக்காரு சேலத்துல. ஆனா சிஎம் வந்து எங்களை வந்து அடிமை கட்சி அடிமை கட்சிங்கிறாங்க, நாங்கெல்லாம் யாருக்கும் அடிமை இல்லை அப்படின்ட்டு இருக்காரு.
அப்படின்ட்டு இருக்காரு.
அது உங்க மோடி ஜி முன்னாடி சொல்லுங்க.
ஓனரை சொல்ல சொல்லுங்க.
ஜி, அமெரிக்காவில இந்தியர்களுக்கு அரிசி கிடைக்கலையா?
பிரதமர் இங்கேயும் அதே நிலைமை தான்னு சொல்லு.
அரிசி கிடைக்குது, தக்காளி தான் ஓவர் ரேட்டு, 10 ரூபா குறைஞ்சிருக்கு.
ம்.
இஞ்சி, பீன்ஸு, மற்ற எல்லா ரேட்டுமே ஹைல தான் போயிட்டு இருக்கு.
ம்.
இன்னும் வந்து நமக்கு Manipur ஐ பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம்னு தான் தோணுது. ஏன்னா அவ்வளோ செய்திகள் வந்து கேட்கறவ படிக்கிறவ ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அதனால பிரதமர் மோடிக்கே நீங்க வந்து கொடுத்துடலாம்.
ம்.
இன்னுமா கேட்கல, உங்களுக்கு இன்னும் வந்து கேட்க மாட்டேங்குதா, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க, அதை செஞ்சு வாய் திறந்து பேசுங்க. ஜனநாயக நாடு நீங்க வெளிநாட்டுல போய் சொன்னா மட்டும் உண்மையாயிடுமா? அது இங்கே ஜனநாயகம் இருக்குன்னா நீங்க வாய் திறந்து பேசணும், இந்த இடத்துக்கு போகணும், என்ன நடந்திருக்குன்றத டிரான்ஸ்பரன்சியா வெளியில சொல்லணும்.
ம். சொல்லிட்டு அங்க உள்ள கலவரத்தை அடக்கணும்.
ஆமா,
இப்பயாவது காது திறந்து கொஞ்சம் கேளுங்க, வாயை திறந்து கொஞ்சம் பேசுங்க.
அதனால இன்னுமா கேட்கல அப்படிங்கிற விருதை மோடிகிட்ட கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.